வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது Group four syllabus படி நம்ம சேனலில் ஃப்ரீயாக கிளாஸஸும் டெஸ்ட் சீரிஸும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம கிளாஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சிலபஸில் குறிப்பிட்டுள்ள, ஓகேங்களா, யூனிட் செவன் தமிழ் சிலபஸில் குறிப்பிட்டுள்ள திருக்குறளில் ஒரு நிறைய அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அதில் இன்றைக்கி நம்ம வினை செயல் வகை மற்றும் அவை அஞ்சாமை புத்தகத்தில் இந்த அதிகாரத்துக்கு கொடுக்கப்பட்டுள்ள திருக்குறளை நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? திருக்குறள் அதுக்கான டயக்ராம்ஸ், ஓகேங்களா, அந்தந்த திருக்குறளுக்கான டயக்ராம்ஸை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் ரெண்டு ரெண்டு குறள் இருக்குது. ஓகேங்களா? இதில் ஒரு ரெண்டு குறள், இதில் ஒரு ரெண்டு குறள் இருக்குது. இது இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக டயக்ராமோடு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வினை செயல் வகை. ஃபஸ்ட்டு அதிகாரம் என்ன? வினை செயல் வகை. ஃபஸ்ட்டு திருக்குறள் பார்ப்போம். பொருள் கருவி காலம் இடை வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். ஓகேங்களா? இந்த திருக்குறள் நம்ம எப்படி படிக்கணும்னா, ஒன்றும் இல்லை, என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், இங்கே ஐந்தும்னு வந்திருக்கு. அப்போது முன்னாடி ஏதோ ஒரு ஐந்து பொருள்களை பற்றி சொல்லியிருக்காங்க, அதை நம்ம பார்க்க போகிறோம். பொருள், கருவி, காலம், வினை, இடம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த ஐந்தும் இருள் தீர ஒரு செயலை நம்ம எண்ணி செய்யணும். ஓகேங்களா? இந்த திருக்குறளோட பொருள் படிக்கும்போதே நமக்கு பொருள் விளங்கிடும். பாருங்கள் என்னென்ன சொல்கிறாங்க. பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு, இடமோடு. ஓகேங்களா? ஒரு நம்ம ஒரு வேலையை செய்ய போகிறோம்னா அதுக்கான பொருள் நம்மக்கிட்ட இருக்கணும். ஓகேங்களா? அந்த ச வேலையை செய்கிறதுக்கான பொருள் நம்மக்கிட்ட இருக்கணும், அதுக்கான கருவி நம்மக்கிட்ட இருக்கணும், அது தகுந்த காலத்துலேயும் அந்த வேலையை செய்யணும். இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னு வச்சுப்போம். மழை காலத்தில் வீடு கட்ட முடியுங்களா? கட்ட முடியாது. ஓகேங்களா? அப்போது அந்த காலத்தையும் நம்ம கரெக்டாக கணிச்சு வச்சுக்கணும். அடுத்ததாக வினை, நம்ம செய்ய போகிற செயல், அதுக்கான இடம். ஓகேங்களா? இந்த ஐந்தையும் இருள் தீர, இந்த ஐந்தையும் எண்ணி தான் நம்ம ஒரு செயலை செய்யணும். ஓகேங்களா? இதுக்கான பொருள் பாருங்கள் கீழே. பொருள், வேண்டிய பொருள். ஒரு வேலையை நம்ம செய்ய போகிறோம், அந்த வேலைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்குதா ஃபஸ்ட்டு பார்க்கணும். அடுத்ததாக ஏற்ற கருவி, அது செய்கிறதுக்கான கருவிகள்லாம் நம்மக்கிட்ட இருக்கா, ஓகேங்களா, அப்படின்னு பார்க்கணும். அடுத்ததாக தகுந்த காலம், அடுத்ததாக மேற்கொள்ளும் செயலோட தன்மை, ஓகேங்களா, அடுத்ததாக உரிய இடம். ஆகிய ஐந்தையும் ஐயம் தீர ஆராய்ந்து ஒரு செயலை செய்ய வேண்டும். நம்ம ஒரு வேலையை செய்ய போகிறோன்னா இந்த ஐந்தும் முக்கியம். இதையெல்லாம் எண்ணி தான் ஒரு செயலை செய்யணும். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஆர்டரை மாற்றி கொடுத்துட்டு கூட அரேஞ்ச் பண்ண சொல்லலாம். ஃபஸ்ட்டு பொருள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பொருள், அடுத்ததாக கருவி. ஓகேங்களா? பொருள், கருவி, மூணாவதாக காலம், அடுத்ததாக வினை, இடனோடு ஐந்தும். ஓகேங்களா? எப்படி கேட்கலாம்னா, சப்போஸ் கேள்வி வந்து இந்த இடத்துல டேஷ் கொடுத்துடலாம், இந்த இடத்துல ஒரு டேஷ் கொடுத்துடலாம். ஓகேங்களா? இப்படி கொடுத்துட்டு கூட ஆப்ஷனில் வினை கருவி, ஓகேங்களா, இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் கொடுத்துட்டு கேள்விகள் கேட்கலாம். ஓகேங்களா? வினை கருவி, கருவி வினை, ஓகேங்களா, இந்த மாதிரி ஆப்ஷனில் கொடுத்துட்டும் கேட்கலாம். அதனால் குறளோட ஆர்டரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லது அரேஞ்ச் பண்ணுற சொல்கிற மாதிரி கூட இந்த திருக்குறளை வச்சு கேட்கலாம்.
நான் இந்த மாதிரி ஐந்தும் மூன்றும் இந்த மாதிரிலாம் எங்கெங்கெல்லாம் வருதோ அதை அரேஞ்ச் பண்ண சொல்லியும் கேள்விகள் வரலாம். எல்லா ஆங்கிள்லையும் நீங்கள் இந்த திருக்குறளை படித்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பொருள், கருவி, ரெண்டாவது கருவி. ஓகேங்களா? பொருள், கருவி, மூணாவது காலம், நாலாவது வினை, ஐந்தாவது தான் இடம். ஓகேங்களா? ஐந்தும் இருள் தீர என்ன செயல். இப்போ இந்த டயக்ராமுக்கு வருவோம். இந்த டயக்ராம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஒரு இந்த டயக்ராம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வீடு கட்ட போகிறோன்னா அதுக்கான காலம் அறிஞ்சு நம்ம செய்யணும். ஓகேங்களா? அப்படி எடுத்துக்கலாம் இந்த டயக்ராமை. ஏன்னா இவங்க என்ன சொல்ல வரான்னு கரெக்டாக நம்மளுக்கு புரியல. ஓகேங்களா? இங்கே ஏதோ கட்டி வச்சுருக்கிறாங்க. ஸோ நம்ம வீடு கட்டுறதையே எடுத்துப்போம் எக்ஸாம்பிளாக. ஓகேங்களா? நீங்கள் ஒரு வீடு கட்டுறதை இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த வீடு கட்டணும்னா அதுக்கான பொருள் இருக்கணும், அதுக்கான கருவி இருக்கணும், அது தகுந்த காலமாக, ஓகேங்களா, மழைக்காலமாக வெயில் காலமாக, எந்த காலத்துக்கு இதை செஞ்சால் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றத பார்த்துக்கணும். அடுத்ததாக செய்ய போகிற வினை அந்த இடம். ஓகேங்களா? ஐந்தையும் இருள் தீர என்ன எண்ணி செயல். ஓகேங்களா? அடுத்ததாக இந்த குறளை பாருங்கள். அடுத்து வினை செயல் வகையிலே ரெண்டாவது குறள், வினையால் வினையாக்கி கோடல் நனைவுகள் யானையால் யானையாய் தற்று. யானையால் யானையால் யானையா தற்று. ஓகேங்களா? அப்படின்னா என்னென்னா சிம்பிள், ஒரு வேலையை நம்ம செய்ய போகிறோன்னா அது ரிலேட்டடாக இருக்கிற மற்றொரு வேலையை நம்ம செஞ்சு முடிச்சுக்கணும். ஓகேங்களா? அதுதான் இந்த திருக்குறளோட பொருள். பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஒரு யானையை கொண்டு ஒரு யானையை கொண்டு மற்றொரு யானையை பிடிப்பர். ஓகேங்களா? இந்த கும்கி யானையெல்லாம் நம்ம சொல்லுவோம், காற்றில் சுற்றி திரிகிற மற்ற யானைகளை விரட்டுறதுக்கும் வேறு வழியில் அதுங்களை போக வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கும்கி யானைகளை பயன்படுத்துவாங்க. ஓகேங்களா? அதை தான் சொல்லியிருக்காங்க, ஒரு யானை கொண்டு மற்றொரு யானையை பிடிப்பர். அது போல நல்லா கவனிக்கணும், அது போல ஒரு செயலை செய்யும் போதே அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ளல் வேண்டும். அது ரிலேட்டடாக ஒரு வேலை இருக்குன்னா அதுக்கு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கிற வேலை கூடவே அதையும் சேர்த்து முடிச்சுக்கணும். ஓகேங்களா? அதுதான் இந்த திருக்குறளில் சொல்ல வராங்க. ஓகேங்களா? பாருங்கள், இந்த டயக்ராம் பாருங்கள். இருக்கிற யானையை வச்சு ஒரு யானையை வச்சு இந்த யானையை பிடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஒரு யானையை வச்சு இந்த ஒரு யானையை பிடிச்சிட்டாங்க. அதே என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு யானை கொண்டு மற்றொரு யானையை பிடிப்பார். அது போலவே ஒரு செயலை செய்யும் போதே அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ளல் வேண்டும். ஓகேங்களா? இந்த டயக்ராம் பாருங்கள், உங்களுக்கு என்ன அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுன்னு பாருங்கள். ஓகேங்களா? இந்த யானையை வச்சு இந்த யானையை பிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இவர் கோழி விற்கிறார் போல், இதை வச்சு மாடு இங்கே ஏதோ பண்ணுறாங்க, இதையும் வாங்கிக்கிறீங்களான்னு இவர்கிட்ட கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்போது ஒரு வேலையை செய்யும் போதே இன்னொரு வேலையை நம்ம கூடவே சேர்த்து செஞ்சுக்கணும். அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி தனியாக செய்யக்கூடாது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஒரு யானை கொண்டு மற்றொரு யானை பிடிப்பர். அது போல் இங்கே பாருங்கள், வினையால் வினையாக்கி கோடல் நனைவுகள் யானையால் யானையாய் தற்று. ஓகேங்களா? இப்போது ஒரு செயலை நம்ம செஞ்சுக்கணும். அதுக்கு உதாரணமாக அதுக்கு எக்ஸாம்பிளாக உவமையாக என்ன சொல்கிறாங்கன்னா, யானையை யானையை வச்சே பிடிச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா? ஸோ இந்த குறளில் என்ன அணி பயின்று வந்திருக்குன்னா ஓமை அணி. ஓகேங்களா? என்ன அணி? ஓமை அணி பயின்று வந்துள்ளது. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பட் மேக்ஸிமம் அணி சார்ந்த கேள்விகள் எதுவும் வர்றதில்லை. பட் வந்தால் நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடுவோம், அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக அடுத்த அதிகாரம் பாருங்கள், அவை அஞ்சாமை. ஓகேங்களா? ஒரு அவைக்கு அஞ்சாமல் நம்ம எப்படி நடந்துக்கணுன்ற மாதிரி இந்த அதிகாரம் முழுக்க கொடுத்துருப்பாங்க. நிறைய நண்பர்கள் இந்த ரெண்டு குறள் மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு நிறைய பேர் நிறைய பேருக்கு தோணும். பட் இதுக்கு என்னோட ஆன்சர் என்னென்னா, ஃபஸ்ட்டு புத்தகத்தில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்களோ, அவங்க சிலபஸில் கொடுத்துருக்க அதிகாரங்கள்லாம் எங்கெங்கே கவர் ஆகுதோ புத்தகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் படித்து முடிச்சுட்டு டைம் இருந்தால் நோட் பண்ணிக்கோங்க, டைம் இருந்தால் மிச்சம் இருக்கிற குறள்களையும் நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் ரெண்டு குறள் கொடுத்துருக்காங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற எட்டு குறள் உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் படிங்க. ஆனால் கம்பல்சரி புத்தகத்தில் இருக்கிற இந்த ரெண்டு குறள் பொருளோடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? மேக்ஸிமம் புத்தகம் சார்ந்த கேள்விகள்லாம் திருக்குறளில் கூட கேட்பாங்க தமிழை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அதனால் மேக்ஸிமம் இதை படிங்க. மேக்ஸிமம் இல்லை, கட்டாயம் நீங்கள் இதை படித்து தான் ஆகணும். புத்தகத்தில் இருக்கிற திருக்குறளை எங்கெங்கெல்லாம் அந்த அதிகாரம் கவர் ஆகுதோ நீங்கள் எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு உங்களுக்கு நேரம் இருந்தால், ஓகேங்களா, நேரம் இருந்தால் மீதம் இருக்கிற குறள்களை நீங்கள் படிச்சுக்கோங்க. சப்போஸ் வந்தால் உங்களுக்கு யூஸ் ஆகலாம். ஆனால் மேக்ஸிமம் மஸ்ட்டாக நீங்கள் படிக்க வேண்டியது புத்தகத்தில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகிருக்கோ திருக்குறள் பொருளோடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் எக்ஸாமில் திருக்குறள்லேருந்து கேள்விகளை மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற அதிகாரம் அவை அஞ்சாமை. கற்றாருள் கற்றார், முதல் திருக்குறள். கற்றாருள் கற்றார் எனப்படுவார் கற்றார் முன் கற்றச் செலச் சொல்லுவார். ஓகேங்களா? கற்றாருள் கற்றார் யாருன்னு பார்த்தோன்னா அவங்க கற்றுக்கின ஒரு விஷயத்த, ஓகேங்களா, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த கற்றவர் முன்னாடி சொல்கிறவங்க தான். ஓகேங்களா? தெளிவாக இங்கே பொருள் பாருங்கள். தாம் கற்றவற்றை, ஓகேங்களா, தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர். ஓகேங்களா? எனக்கு ஒரு விஷயம் தெரியும், அதை நான் போய், ஓகேங்களா, இந்த விஷயம் தெரிஞ்ச நிறைய பேர்கிட்ட தெளிவாக சொல்லி புரிய வச்சேன்னா நான் தான் கற்றாருள் பெரிய கற்றார். ஓகேங்களா? கற்றாருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை உங்களுக்கு நல்லா தெரியும்னா அதை கற்றவர் முன்னாடி போய் நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா? தெளிவாக சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தான் கற்றாருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவீங்க. ஓகேங்களா? எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு கற்றார் முன், ஓகேங்களா, நிறைய பேர் இருக்கிறவங்க முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிறீங்கன்னா நீங்கள் தான் அந்த கற்றாருளே மிக கற்றவராக மதிக்கப்படுவீர்கள். ஓகேங்களா? தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக செல்ல சொல்ல வல்லவர் கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார். இங்கே பாருங்க, இவங்க கற்றவர்கள் இவங்களுக்கும் எல்லா விஷயமும் தெரியும். ஓகேங்களா? ஆடியன்ஸ்க்கும் எல்லா விஷயமும் தெரியும். இவங்க அந்த விஷயத்தையே, ஓகேங்களா, அந்த விஷயத்தையே தெளிவாக சொல்லி எல்லாருக்கும் புரிய வைக்கிறாங்கன்னா இவங்க தான் கற்றாவருள் மிக கற்றவராக மதிக்கப்படுறாங்க. ஓகேங்களா? அடுத்த குறள் பாருங்க. கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். ஓகேங்களா? இந்த ஒரு நல்ல திருக்குறள் தான். பொருள் பாருங்க. கற்றவர் முன், ஓகேங்களா, தாம் கற்றவற்றை மனதில் பதியும்படி சொல்லி அவர்கள் கற்றவற்றையும் கேட்டு அறிந்து கொள்ளல் வேண்டும். நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறேன், ஓகேங்களா, உங்கள் மனசில் பதியும்படி சொல்லி உங்களோட கருத்துக்கள், ஓகேங்களா, நீங்கள் கற்றவற்றையும் கேட்டு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் இந்த திருக்குறள் திருக்குறளோட பொருள். ஓகேங்களா? கற்றவர் முன் தான் கற்றவற்றை மனதில் பதியும்படி சொல்லி, உங்கள் மனசில் பதியும்படி நான் சொல்லி அவர்கள் நீங்கள் கற்று வச்சு கற்று வச்சுட்ருக்கிறதையும் கேட்டு அறிந்து கொள்ளல் வேண்டும். நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கிற நிறைய விஷயங்களை நானும் கேட்டு தெரிஞ்சு அறிஞ்சிக்கணும். ஓகேங்களா? அதுதான் இந்த திருக்குறளோட பொருள். கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். ஓகேங்களா? திருக்குறள் ஆர்டரை ஞாபகம் வச்சுக்கோங்க. டேஷ் கொடுத்துட்டு கூட கேட்கலாம். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த டயக்ராமில் இவர் ஒரு கற்றார். ஓகேங்களா? இவர் ஒரு விஷயத்த சொல்லி இங்கே இருக்கிறவங்க கிட்ட புரிய வைக்கிறாரு. மனசில் பதியும்படி சொல்லி புரிய வச்சுட்டு இவங்களோட கருத்துக்களையும் கேட்டு இவங்களோட தகவல்களையும் இவர் பெற்றுக்கிறாரு. ஓகேங்களா? இதுதான் இந்த திருக்குறளோட பொருள். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு ரெண்டு அதிகாரத்தை நம்ம திருக்குறள்லேருந்து பார்த்துருக்குறோம். இதுக்கு முன்னாடி ஒரு மூணு ஒரு ஆறு அதிகாரம் பார்த்துருக்கோம். மொத்தமாக திருக்குறளில் எட்டு அதிகாரம் கம்ப்ளீட், புத்தகத்தில் இருக்கிற சோர்ஸ். ஓகேங்களா? இதுக்கான பிடிஎஃப்பை நான் Telegram சேனலில் கொடுக்குறேன், நண்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட்ஸில் கீழே மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.